வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த துல்லிய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 24 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுதே 2025 தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை மழை, வடகிழக்கு பருவமழை எல்லாம் சேர்த்து ஒரு அறிக்கை பதிவு செய்தோம். முழுமையாக கேட்டவர்களுக்கு, முழுமையாக புரிந்து விலகி நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பவர்களுக்கு அத்தனையும் 100% சரியாக நடந்திருக்கிறது என்பது தெரிய வரும், புரிய வரும். அதற்கு சில உதாரணங்கள். முன்கூட்டியே தொடங்கும் என்ற வடகிழக்கு பருவமழை, அதற்கு முன்பு கோடை வெயில் குறைவாக இருக்கும், கோடையில் மழை இருக்கும், 104 டிகிரிக்கு மேல் வெப்பம் போகாது என்றும் ஃபாரன்ஹீட்டுக்கு மேல. அதே போல முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை, ஜூனிலேயே நிரப்பும் அணைகள், ஜூனிலேயே நிரம்பும் அணைகள், ஆகஸ்டிலே தென்மேற்கு பருவமழை பெருசா தீவிரம் இல்லாமல் சீராக குறைவாக அளவாக இருக்கும் என்பது, தமிழ்நாட்டிலே ஆகஸ்டிலிருந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்பது, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதெல்லாம் இந்த அறிக்கையில் நம்ம தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம். தொடர்ந்து இன்னும் ஒன்று சேர்த்து சேர்த்து வானிலை அமைப்பையும் சேர்த்து பதிவு செய்து வருகிறோம். அதுல ஒன்று பசிபிக் பெருங்கடல் வெப்பம். பசிபிக் பெருங்கடல் வெப்பம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அமெரிக்கா பக்கம் கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கு, இருந்தாலும் மெக்சிகோவை ஒட்டிய பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கு. வெப்பம் உயர்ந்தாலும் அந்த இடத்துல மட்டும்தான் 30 டிகிரி இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த ஆசிய பக்க பசிபிக் பெருங்கடல் வெப்பம் பரவலாகவே 30 டிகிரி வெப்பம் உயர்ந்திருக்கு. அமெரிக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல உயர்ந்திருக்கக்கூடிய வெப்பத்தை கூட கடத்தி கொண்டு வருகிறது கடல் நீரோட்டம், வெப்ப நீரோட்டம் என்பதையும் அறிவித்திருக்கிறேன். ஆகையினால கண்டிப்பா நடுநிலைக்கு போவதற்கு வாய்ப்பில்லை. கண்டிப்பா எல்னினோ என்பது இல்லை. லாடினா ஆண்டுதான் 2025 வடகிழக்கு பருவமழை காலத்துலன்னு உறுதிபட அறிவித்து சொன்னோம். இன்னும் அப்படித்தான் தொடர்ந்து கொண்டிருக்கு. அதற்கான வரைபடத்தையும் இதுல இணைச்சிருக்கேன். ஒன்று. அடுத்தது நிகழ்வுகள் உருவாக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ் சுற்றுவட்டார பசிபிக் பெருங்கடல், நிகழ்வை உருவாக்கக்கூடிய தீவிரப்படுத்தக்கூடிய தென்சீனக்கடல், வழிநடத்தக்கூடிய தாய்லாந்து வளைகுடா, அதே போல் 30 டிகிரி வெப்பம்.
கடல் நீரோட்டம் தொடர்ந்து வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது. பசிபிக் பெருங்கடல்ல சுமத்ரா தீவை ஒட்டி நீரோட்டம் வலிமை பெறுகிறது. இந்த சுமத்ரா தீவை ஒட்டி வலிமை பெறக்கூடிய வெப்பம் பின்மழையை கொடுக்கும். நீண்ட, அதாவது வடகிழக்கு பருவமழையை சுமத்ரா தீவு பகுதியில் வெப்பத்தை உயர்த்தினாலே நிகழ்வுகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். அதாவது ஜனவரி வரையும் பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சுமத்ரா தீவு வரைக்கும், அதாவது இந்தோனேஷிய தீவு பகுதியை சுற்றி வெப்பம் உயர்ந்தாலே அது ஜனவரி மழையை கொடுக்கும், பிப்ரவரியிலையும் மழை நிகழ்வுகளை அனுப்பி வைக்கும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அதன் அடிப்படையில வெப்பம் உயர்ந்து விட்டது. அடுத்தது ஒண்ணு சொன்னோம், நெகட்டிவ் ஐஓடி, அதாவது சோமாலிய பக்கம் இருக்கக்கூடிய வெப்பத்தை இலங்கைக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கும் குமரி கடலுக்கும் வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிறது. அரபிக்கடல் ஒட்டுமொத்த பகுதியில் உள்ள வெப்பத்தையும் குமரி கடல் வழியாக வங்கக்கடலுக்கு கடத்தி கொண்டு வருகிறது. அரபிக்கடலிலே வெப்பம் குறைந்திருந்தாலும் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை நிகழ்வு அங்கே பயணிக்காத தொலைவிலே இருந்தாலும் அங்கும் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. எங்க உயர்த்துதுன்னு பாத்தீங்கன்னா ஏமன், ஓமன், ஏடன் வளைகுடா, சோமாலியா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த மஸ்கட்ல இருந்து உள்ள போகக்கூடிய, அதாவது ஓமன் வளைகுடா பகுதியில வெப்பம் 34 டிகிரி செல்சியஸுங்க. இது வரைக்கும் ஏற்படாத வெப்பம். அதாவது ஓமன், ஈரானோட தெற்கு பகுதி, அப்படியே கத்தார், அப்படியே குவைத் வரைக்கும் உள்ள அந்த வளைகுடா பகுதியில 34 35 டிகிரி செல்சியஸ் வெப்பம். அப்போ எப்படி தரை வெப்பம் இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல மட்டும் வெப்பம் உயர்ந்திருக்கு. அரபிக்கடல்ல வெப்பம் குறைஞ்சிருக்கு. ஆனால் தெற்கு அரபிக்கடல்ல வெப்பம் கொஞ்சம் கூடியிருக்கு, குமரிக்கடல்ல வெப்பம் கூடியிருக்கு. ஒட்டுமொத்த வங்கக்கடல் வெப்பத்தையும் எங்க இருக்கக்கூடிய வெப்பத்தை எல்லாம் நீரோட்டம் கொண்டு வந்து ஏத்துது. அதுலயும் குறிப்பா எங்க அதிகமா ஏற்றுதுன்னா இலங்கைக்கும் தெற்கு அந்தமானுக்கும் இடைப்பட்ட, இலங்கைக்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட குமரிக்கடல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல்ல அதிக வெப்பத்தை ஏற்றுது. இது ஒரு வலுவான நெகட்டிவ் ஐஓடின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? வங்கக்கடல் முழுவதுமே வெப்பம் உயர்ந்துதான் இருக்கு. கொல்கத்தா வரைக்கும் வெப்பம் உயர்ந்துதான் இருக்கு. ஆகவே இப்போ அது இருக்கிறதுலே நம்பர் 1 அதிக வெப்பம், வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய இடம் இலங்கை சுற்று வட்டாரம், இலங்கைக்கு தெற்கு பகுதி. இப்ப இதெல்லாம் எதுக்கு சாதகமா இருக்குன்னா தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே செப்டம்பர் அக்டோபரிலேயே நிகழ்வுகள் வலுப்பெற சாதகம். ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய 3 நிகழ்வுகள் காத்திருக்கிறது எனலாம் இந்த செப்டம்பர் அக்டோபர்லேயே. ஆக தென் மாநிலங்களுக்கு செப்டம்பர் அக்டோபர்லேயே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே தென்மேற்கு பருவமழை வலுத்த பலத்த மழை பொழிப்பை கொடுத்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது எனலாம். அதனைத் தொடர்ந்து பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீனக்கடல், தாய்லாந்து வளைகுடா, வங்கக்கடல் எல்லாமே வெப்பம் கடும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நீரோட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே வலிமையான நிகழ்வுகள் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில இருக்கும். சிறு நிகழ்வும் உண்டு. சிறு நிகழ்வு அதிக மழைப்பொழிவை தரும், வலிமையான நிகழ்வும் தரும். வெப்பத்தை உறிஞ்சி ஊதினாலும் நீரோட்டம் கடத்தி கொண்டு வந்து ஏற்றும். விரைவாக அந்த இடத்தில் வெப்பத்தை குறைத்தாலும் விரைவாக வெப்பத்தை கொண்டு வந்து உயர்த்தும் அளவிற்கு நீரோட்டம் வலிமையாக இருக்கிறது. ஆகவே கடல் வெப்பம் உறிஞ்சி ஊதப்பட்டாலும் தொடர்ந்து நிகழ்வுகள் ஜனவரி பிப்ரவரி வரை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு, வடகிழக்கு பருவமழை காலத்தை தொடரச் செய்வதற்கு ஜனவரி மாத இறுதி வரை, அதாவது குடியரசு தினம் வரை உறுதியாக ஜனவரி 26, 2026 ஜனவரி 26 வரைக்கும் உறுதியாக வலுவான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அதையும் தாண்டி பிப்ரவரியிலையும் இலங்கை மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, வடகிழக்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும்? தென்மேற்கு பருவமழையோட செப்டம்பர் அக்டோபர் தனியாக ஒரு அறிக்கை வழங்கிவிட்டேன். வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்குனா அக்டோபர் 18 ஐப்பசி 1 தொடங்கும். எப்பொழுதுமே வழக்கமான நாள் அதுதான். ஐப்பசி 1ன்னா பருவமழை தொடக்க நாள். அன்று தொடங்கும் மழை அந்த அக்டோபரிலே, அந்த அக்டோபர் மாத இறுதி 12 நாள் சீரான ஒரு தென்மேற்கு பருவமழை. அதுலதான் தீபாவளியும் வருது. தீபாவளிக்கு மழை இருக்கும், மழை வானிலை இருக்கும், பாதிப்பு மழை இருக்காது. தீபாவளி முன்கூட்டியே வருவது நல்ல ஒரு அமைப்பு, கொண்டாட்டத்துக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் குளிர்ந்த சீதோஷ நிலை, மேகமூட்ட வானிலை, தூறல் சாரல், லேசான மழை இதெல்லாம் இருக்கும். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாதிக்கும் மழை இருக்காது. ஆனால் அது அந்த அக்டோபர் இறுதிக்கு பிறகு அக்டோபர் 31 நவம்பர் மாதம் முதல் வாரத்துல சிறப்பானது ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழ்நாட்டிற்கு வரும். அதனைத் தொடர்ந்து 2 நிகழ்வு இருக்கு. வட தமிழ்நாட்டிற்கு 2 நிகழ்வு நிறைய மழை தரக்கூடிய நிகழ்வு. கடலூருக்கு வடக்கே வட தமிழ்நாடுன்னு வச்சுங்க, கடலூருக்கு வடக்கே 2 நிகழ்வு வலிமையான நிகழ்வு இருக்கு, நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு. தென் மாநிலங்கள் முழுவதும் மழைப்பொழிவை தரும். ஏன்னா உருவாகும் பொழுதே வங்கக்கடலை வலுவாக வரும், கரை கடந்தும் வலுவாக பயணித்து நிறைய மழைப்பொழிவை உள்ளே போய் கொடுக்கும். அடுத்தது 2 நிகழ்வு நவம்பர் டிசம்பர்ல, நவம்பர் பிற்பகுதி டிசம்பர் முற்பகுதியில 2 நிகழ்வு டெல்டா, அதாவது கடலூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமையும். இந்த 2 நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்ல, உள்ளே போய் நீலகிரி கிருஷ்ணகிரி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் போதுமான மழைப்பொழிவை, சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவை தரும். அதுக்கு முன்பே இந்த தென்மேற்கு பருவமழையே நல்லா கொடுத்துரும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. தென் மாவட்டங்கள்ல மழை இல்லை மழை இல்லை என்ன சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு மழை இல்லை. ஆனா தினம் மழை பெய்யுது. நீங்க உங்களுக்கு இந்த இல்லை இல்லைன்னு சொல்ற அந்த குரல் வந்து கேட்டுட்டே இருக்கு. காரணம் ஒதுக்கி கொண்டே இருக்கு. அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடம். அந்த பிரச்சனைக்குரிய இடம் புரட்டாசியில தான் மழை பெய்யும்.
சரியான ஒரு செட்டிங் அமையும். ஏற்கனவே ஒரு செட்டிங் ஒரு நாள் அமைஞ்சுதான், அந்த நேரத்துல திடீரென்று வானிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் புரட்டாசியில வானிலை மாற்றம் ஏற்படாது. நல்ல ஒரு செட்டிங் அமைஞ்சு புரட்டாசி எல்லாம் புரட்டி எடுக்கும் மழை என்று சொல்லும் அளவிற்கு நிறைய மழை காத்திருக்கு. அதனாலதான் உங்களுக்கு அதுவரை பொறுத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. திண்டுக்கல் மாவட்ட ஸ்ரீராமபுரம், ரெட்டியார் சத்திரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள்லாம் கண்டிப்பா மழைப்பொழிவை கொடுக்கும் நாள் அது செப்டம்பர் மாத இரண்டாவது வாரத்திலிருந்து என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் 8லிருந்து செப்டம்பர் 4 டெல்டா வடகடலோரம் தொடங்கி தீவிரமடைஞ்சு மெல்ல படிப்படியாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். சரி, நவம்பர் மாத பிற்பகுதி, டிசம்பர் மாத முற்பகுதியில் ரெண்டு நிகழ்வு வலுவையான நிகழ்வு. அது அனைத்து மாவட்டங்களுக்கும் பொள்ளாச்சி, கோயமுத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல் உள்ளே போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது மட்டும்தான் நிகழ்வா? இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு டிசம்பர் ஜனவரிலையும் இருக்கு. இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா வந்து படுத்துக்கொள்ள இருக்கக்கூடிய நிகழ்வும், இலங்கை கடந்து குமரி கடல்ல வந்து குமரி முனைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில படுத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வும், நிறைய தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து தென்மேற்கு பருவ மழை, அதாவது சரி மன்னிக்கவும், வடகிழக்கு பருவக்காற்றை ஈர்த்து இலங்கை மற்றும் இந்தியா இடைப்பட்ட பகுதியில அமைந்து மழைப்பொழிவை கொடுப்பது மட்டுமல்லாமல் குமரி கடல்ல வந்து நீடித்துக் கொண்டிருந்து மழைப்பொழிவையும் கொடுக்க போகுது. அரபிக்கடலுக்கு போகாது, போனாலும் வலுவாக பயணிக்காது, தொடர்ந்து பயணிக்காது, செயலிழக்கும் என்று சொல்லி இருந்தோம். அந்த மாதிரி தான் வெப்பம் இப்பொழுது இருக்கு. அப்படி கொஞ்சம் உள்ளே போனால் அது கேரள கடற்கரையோரம் வரைக்கும் போகும். ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் போய் இறங்கினாலும் அரபிக் கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்து தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற அமைப்பு தான் தெரிகிறது. ஆகவே டிசம்பர் மாதம் ஜனவரி மாதம்லாம் தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. முதல்ல அதாவது தென் மாவட்டங்களுக்கு இந்த ஆண்டு நிறைய மழைப்பொழிவு கடந்த ஆண்டும் சொல்லியிருந்தோம், ஒரு மாதம் ஒரு ஆண்டு சொல்லியிருந்தோம், நிறைய மழை காத்திருக்கு, நிறைய மழை காத்திருக்குன்னு. தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை நீங்க நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அது போன்ற ஒரு அமைப்பு இந்த ஆண்டும் தெரிகிறது. முன்னெச்சரிக்கை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உங்களை அச்சுறுத்த வேண்டும் என்றோ உங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்த வேண்டும் என்றோ அல்ல. தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அதற்கான ஏற்பாட்டுடன் இருக்க வேண்டும். மழை நீரை நிறைய மழை பெய்ய போகிறது. நீங்கள் பாறை மிகுந்த ஏரி குளங்கள்ல கூட நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் அளவிற்கு மழை இருக்கிறது. உள்ளணைகளை நிரப்ப போகிறது. சாத்தியாறு, பழனி சுற்றுவட்டாரம் இருக்கக்கூடிய உள்ளணைகள், திருப்பூர் மாவட்ட உப்பாறு அணைக்கட்டு பகுதி, அதே போல வழக்கமாக நம்ம அதிகம் மழை பொழிந்த கடந்த ஆண்டு மழை பொழிந்த அந்த திருவண்ணாமலை மாவட்ட பகுதிக்கெல்லாம் இந்த ஆண்டும் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கல. உங்க மாவட்டத்தை சொல்லலைன்னா உங்க மாவட்டத்தையும் சேர்த்துங்க. உள் மாவட்டம் எல்லாமே சராசரிக்கு கூடுதல் வடகிழக்கு பருவமழை, கடலோரம் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி.
சிறு நிகழ்வும் வலுவான நிகழ்வு மழை தரும், வலுவான நிகழ்வும் உண்டு. இவையெல்லாம் வரக்கூடிய நாட்களில் தெரிவிக்கலாம். குறைந்தபட்சம் மாதத்திற்கு 2 வலுவான நிகழ்வு, 3 மாதத்தில் 6 வலுவான நிகழ்வு குறைந்தபட்சம் இருக்கு. அதாவது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, அக்டோபர் 15 ஜனவரி 15 வரைக்கும் மொத்தம் 3 மாதத்துல 6 வலுவான நிகழ்வு இருக்கு. அதுல வலுவான என்றால் மண்டலம் மற்றும் அதற்கு மேலே உள்ளதுதான் வலுவான நிகழ்வு மண்டலங்கள் இருக்கு. ஆகவே நிறைய மழைப்பொழிவை தரும் மழை நீரை சேமிப்பதை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அதே போல முன்னெச்சரிக்கை மற்றும் அனைத்து பணிகளும் நீங்கள் உங்களுடைய விவசாய பணி, நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விவசாய பணி காலம் இவையெல்லாம் நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போல தென்மேற்கு பருவமழை காலத்திலே நிறைய மழை இருக்கு. குறுவை அறுவடைக்கு நாள் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் வானிலைக்குள்ள இணைந்திருக்கணும். மழை, அதாவது வெயிலடித்தால் மழை பெய்யாது என்று கற்பனையுடன் இருப்பது, மழை பெய்தால் அடுத்த நாளும் மழை பெய்யும் என்று அச்சத்துடன் இருப்பது, இதெல்லாம் உங்களுடைய பழக்கமா இருக்கு. வானிலை அப்டேட்ஸ் என்பது பார்த்து திட்டமிட்ட பணி செய்தால் நீங்கள் லாபம் அடையலாம் என்பதை அடிக்கடி அடிக்கடி உங்களுக்கு நினைவூட்ட வேண்டி இருக்கிறது. ஆனால் நீங்கள் நினைவூட்டினாலும் வானிலை அறிக்கைக்குள் வருவதில்லை. உங்கள் லாபம் என்பதை மறந்து போய்விடுகிறீர்கள். வானிலை அறிக்கைக்காக 5 நிமிடம் செலவு செய்யும் பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் திட்டம், லாபம் அனைத்துமே முழுமையாக கிடைக்கும். திட்டம் வெற்றி பெறும், லாபம் கிடைக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.